எங்க அம்மா வந்தா ஒட்டி வரும். அடி அக்காலு அக்காலு பிங்கை யாரும் ஐந்து ரெண்டு செல்லியம்மா ஏழு பேரும். செல்லியம்மா செல்லியம்மா எல்லையம்மா எல்லையம்மா எல்லாரும் தாயார வங்காளம்மா எல்லையம்மா ஒரேமா ஒரே நீலியம்மா வேப்பமரம் வேப்பமரம் தோப்ப விட்டு தோப்ப விட்டு விளையாடி விளையாடி வரும். அம்மா அம்மா அந்த சமையல வந்து ஆடுறது யாருமா? முன்னாடி சொல்லு. யார் யார் அம்மா வந்தாங்க வந்தாங்க வந்தாங்க. எல்லாருக்கும் சொல்லு. அம்மா உன் பேரு தெரியல அம்மா, உன் பேரை சொல்லி நான் கூப்பிட.
தாயே வந்த பாட்டு பண்ண சொல்லணும். அம்மா
நான் சொல்லுமா அம்மா, உன் பேரை தெரியல. சொல்லுமா. சரி செல்லியம்மா வந்து சந்தோஷம். உனக்கு குடமுழுக்கா திருவிழா போட்டு மக்கள்லாம் சேர்ந்து கும்பாசம் போட்டு கோவில் கட்டி இந்த கோவில் விசேஷத்துல உனக்கு எப்படிமா இருக்குது?
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
சரிம்மா.
நான் எல்லைக்கு எல்லை எதுக்காக வாங்குறவன், சந்திக்கு சந்தி சந்திக்காக வாங்குறவன், நான் பதினெட்டுக்காக வாங்கி நான் நேர்மையில வராப்பா.
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா. ஆ சரிம்மா.
நாங்க அக்காலும் தங்கையாலும் நாங்க ஐவரெண்டு ஏழு பேரும் நாங்க வந்து இருக்கப்பா.
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா.
என்னுடைய மக்களையே ஒண்ணு சேர்த்த சந்தோஷமா வைக்க வேண்டிய பொறுப்பு நான் பொறுப்பு.
ஆ சரிம்மா. ஆ சரி. மாறே வரலையா? மாறே வரணும். இப்போ உன் தங்கச்சி வரணும். சமயபுர தாயார் இல்லை விட்டு இல்லை விட்டு இல்லை விட்டு சங்கரியா மரியம்மா வந்து சமயபுர தாயார் இல்லை விட்டு இல்லை விட்டு எங்க மகமாரி அம்மனுக்கு உனக்கு அஞ்சு தார அஞ்சு தார நாகம்மா கொஞ்சி வீர மாரியம்மா ஆடுவோம்.
பார்த்தால சிம்மனம்மா, படுத்தால முக்கட்டம்மா. ஆ சொல்லுமா சொல்லுமா.
அப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு, என்னுடைய மக்களுக்கு இல்லாத ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா சரிம்மா. ஆ சரிம்மா.
இந்த வருஷம் செழிப்பா வெள்ளை ராசி, மஞ்ச ராசி, கருப்பு ராசி, சிகப்பு ராசி எல்லாம் செழிப்பா இருக்கும்.
சரி, மழை எப்போ நல்லா வரும்?
ஒரு ராசி மட்டும் கொஞ்சம் விளைச்சல் இருக்கும், இல்ல விலை இருக்காது, இல்ல விலை இருக்கும், விளைச்சல் இருக்காது.
ஓய், ஆமா, ஆஹா ஆஹா.
அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கும். ஆடி மாசம் மேல கடைசி கீழே தர்ம வெந்திருப்பா. எனக்கு சந்தோஷமா இருக்குது. எந்த குறையும் வைக்கல நானு. என்னுடைய மக்கள் எனக்கு கஷ்டப்பட்டு என்னை கொண்டு உள்ளார சந்தோஷமா உட்கார வச்சது மவுசா
சரிம்மா, சந்தோஷம் சந்தோஷம். ஆ சரி, காவாங்க அம்மா. ஓம் சக்தி பராசக்தி. எடுத்து எடுத்து கொடு காவே. நீர் நீர் தட்டு எடுத்து நீர் தட்டு எடுத்து நீர் தட்டு பூசணும்.
ஆ, நீ விபூதி தட்டை எடுத்துருவானா?
நீர் தட்டு எடுத்து வேணாம்.
ஆ, தட்டு தட்டி எடுத்து தலைவர்.
நான் வாங்க மாட்டேப்பா, நான் ஊர் சுத்தி வரணும்.
சரிம்மா. சரி, ஊர் சுத்தி அம்மா வருவா.
வாங்க மாட்டேன்.
அப்படியே மட்டும் மகமாரி அம்மா நம்ம புள்ள கூப்பிடான்னு எப்படியோ வருவா.
தாயே, ஆமா, எப்படி அங்க எடுத்துருவோம்.
அம்மா நீ யாரும்மா வந்தது?
நான் அங்க வரத்தோட அதிகாரத்தோட என்ன குண்டி வரத்தோட பதினெட்டு ஏழுல சந்தி மறிச்சோம்
சரி
மைக்க கொட்டை.
சமக்காவு வாங்கணும்.
சொல்லு சொல்லு, வந்தா சொல்றோம்.
நாங்க ஏழு பேரப்பா, அப்படி எல்லாம் வேண்டாமப்பா.
சரிம்மா.
அப்படி நாங்க அக்கா இருந்தாங்க, அப்படி ஏழு பேரப்பா. அப்படி சிமனப்பா கொஞ்ச நேரம் நான் பிள்ளைய மூளாக்கு நான் கொடிய மூளாக்கு நான் தவிர கணக்கெடுத்தா அந்த பிள்ளைய மூளையில கொஞ்ச நேரம் வாடா ஒரு மூக்கு சிதம்பியாடா.
ஆ ஊருக்காரங்க கேளுங்க என்னங்க?
அப்படி இதுதான் அப்படி செஞ்ச ஒரு மூளைக்கும் தீமனாத கணக்கும் நான் தவிர்த்தா கணக்கெடுத்தா அந்த தீமனாத காலையில ஒரு கோரட்டு கச்சேரி அப்படி குறையில்லாத ஏறு போடும். அப்படி அதிகம் வளர்க்கணும்ப்பா. என் மக்களை காத்தாப்பா, என் மண்ணை ஏந்தியப்பா, என் பிள்ளைங்களை காத்தாப்பா. அப்படி நான் பொறுத்து வரங்கன்னு அப்படி எந்த இடம் போனாலும் அப்படி மின்னால மின்னும் பாடா, அப்படி மேகம் சாவோ, அப்படி அதிகாரம் சாயப்பா, அப்படி அளமாதி குந்த வேணாம், அங்க தானத்தி குந்த வேணாம்.
அப்படி வெஞ்சா மரம் ரோட்டு கண்ணு, அப்படி வெள்ளை ராசி கண்ணு, ஒரு பாகம் தாரனாடா, அப்படி மஞ்ச ராசியாடா, அப்படி முக்காலம் தாரங்கண்ணு, அப்படி கருப்பு ராசி கண்ணு, அப்படி அரபாகம் தாரங்கண்ணு, அப்படி சிகப்பு ராசி கண்ணு, அப்படி கால் பாகம் தாரங்கண்ணு.
சரிம்மா, சரிம்மா, சந்தோஷம். பூசி ஏத்துக்கணும், நல்லபடியா வச்சுக்கணும்.
போட்டுப்பா போட்டுப்பா. டேய்.